வெப் நியூஸ் பாருங்க நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்கள் தங்கள் நெஞ்சங்களிலே மரியாதையோடு தரிக்கக்கூடிய அளவிற்கு வளர்ந்து விடாதா என்கிற ஏக்கத்தோடு பணியாற்றி கொண்டிருக்கின்ற பெருமக்களே இந்த பட்டிமன்றம் என்கின்ற கருத்து சொல் விளையாட்டுக்கு நடுவராக இருக்கும் எங்கள் பி சார் அவர்களே யார் பிடி சாரு படத்துல என் பையன் தான் பிடி சார் அது படம் வாயால தான் சொன்னேன் அதனாலதான் நிறைய பேர் ஓ இப்ப என்னது இது திடீர்னு பிடி சார்னு சொல்றாங்களே மேடையில் அமர்ந்து இருக்கின்ற பேச்சாளர்களே இன்றைக்கு பிறந்த நாள் கண்டிருக்கின்ற அன்பு சகோதரி திருமதி பாரதி அவர்களே கூட வஞ்சன காசா பணம் இந்த நிகழ்ச்சியையும் உங்களுடைய பணியையும் விண்ணுலகத்து தேவர்கள் வாழ்த்துவது போல மேலே இருந்து இந்த நிகழ்ச்சியை ரசித்துக் கொண்டிருக்கின்ற பால்கனியில் இருக்கிற பெருமக்களே ரசிகர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் கணம் நடுவரவர்களே எனக்கு இந்த தரி நெசவாளர்களை பற்றி நினைக்கிற பொழுது எல்லாம் நிரம்ப கற்றறிந்த அறிஞர்களை பற்றிய நினைவுதான் வரும் காரணம் இரண்டு பேருமே நூல் அறிவும் மிகவும் பெற்றவர்கள் என்கிற காரணத்தினார் நான் முதலிலேயே சொல்லிவிடுகிறேன் எல்லாம் எந்திரமயம் என்பது இன்பம் என்றால் எல்லாம் என்றால் எல்லாம் என்று அர்த்தம் இல்லை மனிதர்கள் இல்லாமல் பறவைகள் இல்லாமல் ஆகாயம் இல்லாமல் அருவி இல்லாமல் குருவி இல்லாமல் முழுக்க முழுக்க எந்திரமயமானது இன்பம் என்று ஒரு வாதத்தை நாங்கள் வைக்கவில்லை எங்கு எல்லாம் மனிதர்கள் செயல்பட்டால் களைப்பு அதிகமாகுமோ அதிகமாகுமோ உழைப்பு அதிகமாகுமோ நேர விரயம் அதிகமாகுமோ அந்த வேலைகளை எல்லாம் எந்திரங்கள் செய்கிற பொழுது மனிதனுக்கு வாழ்க்கை இன்பமாகவும் சௌகரியமாகவும் லகுவாகவும் ஆகிறது என்பதுதான் எல்லாம் எந்திரமயம் இன்பம் என்பது எங்கள் வாதம் அதுக்காக எல்லாந்திர ஒரு வார்த்தையை புடிச்சுக்கிட்டு தோங்கிட்டு இருக்க கூடாது அதுக்காக நான் சொல்லுறா இல்ல வாதம்னு சொல்றீங்க ஏதோ எனக்கு புரியல நடுவர் அவர்கள் தொடக்கத்திலேயே சொன்னாங்க எல்லாம் வண்டி கட்டிட்டு வந்து நீங்க சொன்ன மாதிரி அதுக்கு பதிலா நடந்துதான் வருவோம் மயம் துன்பம்னு மூணு பேர் சொல்ல போறாங்க நல்லா சீர் விருது வேற வாங்கிறவர் சொல்றாருன்னு நம்ம நடந்தே வருவோம்னு முடிவு பண்ணா இந்த நிகழ்ச்சி முடிஞ்சு ஒரு வாரம் கழிச்சுதான் இங்க எல்லாம் வந்து சேர்ந்திருப்பீங்க ஒண்ணும் இல்ல புலவர் புறம்பேட்டையில இருந்து முடிச்சிட்டு இவர் நடந்தே போட்டுமே நடுவர் அவர்களே நான் என்னுடைய அனுபவத்தை சொல்றேன் நான் குரோம்பேட்டையில் இருக்கிறேன் ஒரு நிகழ்ச்சிக்காக சென்ட்ரல் போறேன் சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு ட்ரெயினை பிடிக்க குரோம்பேட்டையில் இருந்து சென்ட்ரலுக்கு போனோம் அப்படின்னா நடந்து போனோம்னா எப்படியும் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆகும் வேகமா நடந்தா கூட ஆனா மெட்ரோ ரயில் வந்திருக்குங்க ஆச்சரியம் மெட்ரோ ரயில்ல போன வாரம் ஒரு பயணம் போகிறேன் நான் சென்ட்ரல் ஸ்டேஷன் போனோன்னு போனவுடனே பக்கத்துல ஏகப்பட்ட கூட்டம் மீனம்பாக்கத்துல ஏறுது அதுக்கு பிறகு கிண்டியில் வேறு ஏறுது ஒரு அம்மா கையில குழந்தையோட இருந்து கஷ்டப்படுறாங்க குடுங்கம்மா நான் மடியில் வச்சுக்கிறேன் அதை வாங்கி மடியில் வச்சுக்கிட்ட தான் தெரிஞ்சது அது குழந்த வடிவத்துல இருந்தால் குட்டி சாத்தான் அப்படின்னு பக்கத்துல ஒருத்தர் தூங்கிட்டு இருக்கிறாரு அவர் பேக்கெட்ல இருந்த செல்போனை புடுங்குது அவர் போட்டிருக்க கூலிங் கிளாஸை புடுங்குது அவர் காதை பிடிச்சி இழுக்குது அவரு கண்ணை திறந்து என்ன ஒரு மொற முறைச்சிட்டு புள்ள வழக்க தெரியலாம் ஏன் வண்டியில வருங்கன்ற அடுத்த ஸ்டேஷன்ல எங்க கல்லூரி மாணவர்கள் நாலு பேர் எழுதி சார் உங்க பையன் உங்களை மாதிரியா இருக்கிறான் சார் ஏன் பையன் என்ன மாதிரி இருப்பான் அதுக்கா என்ன மாதிரி இருக்கிறோம் ஏன் ஸ்டேஷன்ல எங்க மிஸ் சைட்ல யாரோ ஒரு சொந்தக்காரர் ஒருத்தர் ஏறிட்டு மாப்பிள்ள இது எப்போ பிறந்தது சொல்லவே இல்லையேன்னாரு யோ எனக்கே உனக்கு தெ ஆனால் நடுவர் அவர்களே உள்ளுக்குள் இந்த கூத்து நடக்கிறதே தவிர மீனம்பாக்கத்திலிருந்து சென்ட்ரலுக்கு முப்பது மணித்துளிகளுக்குள் நாம் வந்து சேர்ந்து விட்டேன் என்பதுதான் ஒரு காலத்தில் மூன்று மணி நேரமாக இருக்கும் முப்பது மணித்துளிகளில் வந்து உடம்பு சிரமம் இல்லாமல் நேர விரயமாகாமல் வர வைத்ததே வண்டி பயணத்தை போலத்தான் வாழ்க்கை பயணத்தையும் சௌகரியமாக இந்த எந்திரங்கள் நமக்கு ஆக்கி தந்திருக்கின்றன என்பது எங்கள் வாதம் மட்டும் தூக்கக்கூடாது ஐயா கண்ட பிள்ளையும் தூக்கக்கூடாது நான் இன்னொன்னு சொல்ல வர நீங்க நம்முடைய நெசவாளர்கள் துணிகளை நெய்து தருவார்கள் விதமாக நாம் அணிந்து கொள்வது மாதிரி அதை இன்றைக்கு விரைவாக செய்து தருவது என்பது எந்திரங்கள் தான் தையல் எந்திரங்கள் தான் சார் இல்லைன்னா வெறும் துணி அப்படியே தாங்க கட்டிக்கணும் அரக்கை சட்டை முழுக்கை சட்டை ஜீன்ஸ் பேண்ட் அதுவும் பெண்களுக்கு எவ்வளவு வந்திருக்குங்க லெஹங்கா அனார்கலி குர்த்தி அதுவும் ஆலியா கட் குர்த்தி சுத்தி புத்தி இதோட மேட்ச் இந்த என்ன பிளவுஸ் மாதிரி டிசைனர் பிளவுஸ் ஒன்னு வந்துருக்கு பாருங்க அதுல கண்ணாடி வச்சு ஜிமிக்கி வச்சு ஜன்னல் வச்சு கதவு தாப்பா எல்லாம் வச்சு பில்லு வீட்டுக்கார பாத்துட்டு அவர் மயக்கம் போற அளவுக்கு போயிட்டாரு பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபா யோ துணி தக்க வந்து சொத்து பத்திரத்தை எடுத்துட்டு வர முடியும் அதுவும் வேட்டின்னு முடியல நம்ம கட்டுவோம் போடுவாங்க ரெண்டு பசங்க அதுக்கு ஒட்டிக்கோ கட்டிக்கோன்னு அதுக்கு வேட்டியை கொடுத்துருக்கான் நம்பால டிராயர் போட்டு திரியுறான் என்னடா அட நிர்மூடா அது குழந்தை போட வேண்டியது இத்த ஒருத்தன் பர்த் மேல ட்ரெயின்ல ஏறி இரவு முழுக்க பயணம் பண்ணி வச்சு கோயம்புத்தூர்ல வந்து இறங்குறான் விதம் விதம் விதமான ஆடைகளை நாம் அணிந்து மகிழ்வதற்கு இத்தனை ஆடைகளை தையல்னா பெண்கள்னு உங்களுக்கு தெரியும் தையல் தையல்களுக்கு இன்பத்தை தந்திருக்கிறது என்றால் இதில் மறுப்பதற்கு என்ன இருக்கிறது அதுல ரெண்டு பெண்கள் வேற அந்த அணியில கணம் நடுவர் அதை விட இன்னொன்று சிந்தித்து பார்க்கிற பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது விவசாயம் இந்த நாட்டில் யார் இல்லாமலும் வாழ்ந்து விடலாம் விவசாயி இல்லாமல் ரெண்டு நாள் நாம் வாழ்ந்து விட முடியுமா ஒரு என்ஜினியர் தேவை நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதாவது தேவைப்படும் ஒரு வக்கீலினுடைய தேவை நமக்கு இருக்கவே வேண்டாம் ஆனால் ஒரு விவசாயி ஒவ்வொரு நாளும் நம் ஒவ்வொருவருக்கும் மூன்று வேலை தேவைப்படுகின்றான் ஒரு காலத்துல உழவு மாட்டுக்கு இணையா விவசாயி கடுமையாக வயலிலே உழைத்துக் கொண்டிருந்தான் வியர்வை சொட்ட சொட்ட அந்த மாடுகளை போலவே அவனும் ஆனால் இன்றைக்கு அவனுடைய அத்தனை வேலைகளையும் எந்திரங்கள் செய்ய ஆரம்பித்து விட்டன நாற்று நடுவதற்கு களை பிடுங்குவதற்கு மருந்து தூவுவதற்கு மண்ணை புரட்டி போடுவதற்கு என்று விதம் விதவிதமாக விவசாயிக்கு வந்திருக்கிறது கல்டிவேட்டர் ரோட்டோவேட்டர் த்ரெஷர் சீட் ஃபீடர் லேண்ட் லெவலர் ஃபெர்டிலைசர் டிஸ்பென்சர் ஸ்பிரிங்க்லர் ஒரு காலத்தில் வியர்வைதான் ஏராளமாக அவரிடமிருந்து வெளிப்பட்டு கொண்டிருந்தது ஆனால் இன்றைக்கு விவசாய பெருங்குடி மக்களுக்கு வியர்வை என்பது மிச்சமானது நாட்டின் விளைச்சல் என்பது உச்சமானது என்றால் ஏக்கர் கணக்கில் நாம் விளைச்சலை செய்கிறோமே அது டிராக்டரால் வந்த மிகப்பெரிய இன்பம் அல்லவா நடுவர்களே மறந்துட முடியுமா நீங்க கணக்கான மரங்களுக்கு எல்லாம் உரம் தென்னை மரத்துக்கு உரம் வைக்கிறதுனாங்க அந்த பாலை இருக்கே அது மேல ஒவ்வொரு மரத்து மேலும் ஏறி ஏறி வைக்கணும் அப்பதான் அதுல பூச்சி வராம இருக்கணும் ஆனா இன்னைக்கு ட்ரோன்ல அப்படியே போனா ஒரே மணி நேரத்துல கணக்கான தென்னை மரங்களுக்கு உரம் தெளித்து விட முடிகிறது பெரியவர் ஒருத்தர் தான் மரத்துக்கு உரம் வச்சுக்கிட்டே இருந்தாரு கல்லூரியில படிச்ச ஒரு பையன் அங்கேருந்து போனான் போனா பெரியவரே என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு உரம் வைக்கிறேன்ப்பா அப்பதான் நல்லா இதுல காய்க்கோன்னு யூரியா இன்னும் ஒரு ஒரு கிலோ வெய் அப்பதான் மாங்காய் இதுல நல்லா காய்க்கோன்னா இல்லப்பா யூரியா ஒரு கிலோ வச்சாலாம் மாங்காய் காய்க்காதுப்பா அட வெய் பரிசு ஒரு கிலோ வச்சாதான் இதுல நல்லா மாங்காய் காய்க்குன்னு அவர் சொன்னார் இல்லப்பா ஒரு கிலோ வச்சாலாம் மாங்காய் காய்க்காது அட நான் படிச்சிருக்கிறேன் வெய்யா அப்படின்னா அவன் சொன்னான் இல்லப்பா இதுல மாங்காய் காய்க்காது ஏன்னா இது மாமரம் இல்ல தென்னை மரம்டா இதுலயே போங்கார் காய்க்கும் என நடுவர் மருத்துவம் என்கின்ற துறை இன்றைக்கு எத்தனை எத்தனை உயிர்களை காப்பாற்றுகிறது என்றால் அதற்கு ஹைடெக் மெடிக்கல் மெஷின்ஸ் எவ்வளவு பெரிய துணை இருக்கிறது நம்முடைய இதய துடிப்பு நல்லா இருக்கா ரத்த ஓட்டம் நல்லா இருக்கா கணயம் எப்படி இருக்கிறது கல்லீரல் எப்படி ஒரு ஒரு கார்ல சின்ன விபத்து எம்ஆர்ஐ ஸ்கேன் எதுக்கும் எடுத்துருங்க நடுவர் அவர்களே அதை எடுத்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரிஸ்ல அப்படியே அந்த பில்ம கொண்டு போய் டாக்டர் பாத்துட்டு அப்புறம் வீட்டுல கொண்டு போய் பாத்தியா இதுதான் என்னுடைய மூளையோட படம்னா எங்க வீட்டுல ஒன்னே உங்க மூளையா இருக்காதே இது மூளை இருக்காது இல்ல இல்ல நான் டாக்டர்கிட்ட கான்ஸ்ட ரொம்ப நல்லா ஆரோக்கியமா இருக்குன்னு சொன்னாரு எதுக்கும் நல்ல டாக்டரா பாருங்களான்றாங்க கணம் நடுவர் அவர்களே எவ்வளவு எவ்வளவு கருவிகள் ஒவ்வொரு நாளும் ஐயா பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு இந்தியாவிலே தமிழ் சென்னையிலே இதய மாற்று அறுவை சிகிச்சை வைத்திருக்கிறார்கள் என்றால் தேசங்கள் பிளவுபட்டு இருக்கலாம் ஆனால் எந்திரங்கள் தான் நம்மை ஒன்று சேர்க்கின்றன என்கின்றதற்கு இதைவிட சிறந்த உதாரணம் வேறு என்ன இருக்கிறது பெங்களூர்ல ஒருத்தர் ஒரு பெண்ணோடைய இதயம் யா ரெண்டு மணி நேரத்தில் அவசர அவசர அவசரமாக கொண்டு வந்து அத்தனை எந்திரங்களினுடைய வண்டியினுடைய உபயோகம் மருத்துவ உபகரணங்களுடைய உபகரணம் இங்கே இருக்கிற அந்த இதயம் தேவைப்படுகிற ஒருவருக்கு இதயமாற்ற அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருக்கிறது என்றால் இது எந்திரம் செய்த மந்திர ஜாலம் என்பதை தவிர வேறு யாரால் நடத்திருக்க முடியும் நடுவர் இன்னொன்று யோசித்து பாருங்கள் எத்தனை எத்தனை இந்த நாட்டை பத்திரமாக ஒவ்வொரு நாளும் நாம் தூங்குவதற்கு துணை இருக்கின்றன இந்த தேசத்தினுடைய பாதுகாப்புக்கு உத்தரவாதமாக தேசத்தின் எல்லையிலே இருக்கிற இராணுவ வீரர்களுடைய கையிலே இருக்கிற எந்திர துப்பாக்கிகளும் போர்ப்படை விமானங்களும் போர்ப்படை கப்பல்களும் டாங்கிகளும் இந்த நாட்டின் பேரில் படையெடுத்து வருவதற்கு எந்த டாங்கியும் வாலாட்டாதபடி காப்பாற்றுவது டாங்கிகள் தான் என்பதை நினைத்து பார்க்கிற பொழுது கணவன் நடுகிறவர்களே ஒன்றை சொல்லி நிறைவு செய்கிறேன் எந்திரங்கள் எப்ப துன்பமாகும் அப்படின்னா ஒரே ஒரு நேரத்துல எப்பொழுது மனிதன் எந்திரங்களை தவறா பயன்படுத்துகிறானோ அல்லது பேராசையினால் அதிகமாக பயன்படுத்துகிறானோ மனித தன்மை மறந்து எந்திரத்தனமாக வாழ ஆரம்பிக்கிறானோ அப்பொழுது வேண்டுமானாலும் எந்திரமயம் என்பது துன்பம் ஒன்றை சொல்லி நிறைவு செய்கிறேன் இந்த நிகழ்ச்சியை கட்டுக்கோப்பா நடத்துறதுக்கு கூட உரிய நேரத்தில் தொடங்கி உரிய நேரத்தில் முடிக்கிறதுக்கு கூட நடுவர் கையில் இருக்கிற சின்னஞ்சிறு காலம் காட்டும் எந்திரம்தான் துணை இருக்கிற வெப் நியூஸ் பாருங்க நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க